Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை ரிப்பன் மாளிகையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்ததால் ஏராளமான போலீசார் அந்த இடத்தில் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது நூறாவது நாளை எட்டி இருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி குறிப்பா மண்டலம் ஐந்து மற்றும் ஆறை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியிலிருந்தே பாக்குறப்ப அவங்களுடைய இரண்டு மண்டலங்களுமே வந்து தனியார் மையத்தை கைவிட வேண்டும், அதே போல தங்களுக்கு முறைப்படி பணியமர்த்த வேண்டும், மீண்டும் தங்களை வந்து பணியமர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்ற ஒரு கேள்வியும் கோரிக்கையும் வந்து விட்டிருந்தாங்க. அந்த நிலையில தான் ரிப்பன் மாளிகையில வந்து உங்க போராட்டத்தை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி நள்ளிரவு வந்து அவங்கள வந்து கைது செஞ்சிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி பல்வேறு கட்டங்களாக இந்த ரெண்டு மண்டலங்களை சேர்ந்த தூய்மை பணியாளர்களும் பல்வேறு இடங்கள்ல வந்து சொல்லாம கொள்ளாம, அதாவது முன்னறிவிப்பே இல்லாம வந்து போராட்டம் அப்படிங்கிறது நடத்தினாங்க. பல இடங்கள்ல கைதும் நடைபெற்றது. குறிப்பா ரெண்டு இரண்டு தினங்களுக்கு முன்பு மெரினா கடற்கரையில வந்து திடீர்னு அவங்க போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க, கடல்ல இறங்கி. அது ரொம்பவுமே பேசு பொருளாகி இருந்தது. அதுக்கப்புறமா அவங்களை வலுக்கட்டாயமா காவல்துறை கைது செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் வந்து குறிப்பா இரண்டு முந்தைய தினம், அதாவது நேற்று முந்தைய தினம் வந்து பத்திரிகையாளர் மன்றத்துல அவங்க வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது ஐந்து இடங்கள்ல வந்து அடுத்ததா வந்து நூறாவது நாள் போராட்டத்தை பண்றதா வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுல வந்து குறிப்பா பாக்குறப்ப ரிப்பன் மாளிகையும் இருக்கு, அதே போல தலைமைச் செயலகம், ஆஹ் கலைஞர் நினைவிடம் உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த இடங்கள்ல மனு கொடுக்கறதாவும் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நடுவுல தான் காவல்துறையினர் வந்து தற்போது இந்த ஐந்து இடங்கள்லயுமே குறிப்பா ரிப்பன் மாளிகையில வந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பா ரெண்டு உதவி ஆணையர்கள், பனிரெண்டு காவல் ஆய்வாளர்கள் அடங்கிய நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா மீண்டும் ஒரு போராட்டத்தை அவங்க கையெடுத்துடக்கூடாது, ரிப்பன் மாளிகையை முற்றுகையிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்யக்கூடிய வாகனங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல காவலர்கள் மிக்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இங்க மட்டுமா அப்படின்னு கேட்டா அங்க மட்டும் இல்ல, குறிப்பா தலைமைச் செயலகம் முன்னாடியும் வந்து காவலர்கள் நிற்கிறாங்க. ஆஹ் அதே போல தீவுத்திடல் அருகேவும் வந்து காவலர்கள் நிற்கிறாங்க. கலைஞர் நினைவிடம் அருகேவும் வந்து காவல்துறையினர் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நூன்றா நூறாவது நாளாக எட்டிருக்கக்கூடிய நிலை இன்றைய தினம் வந்து அவர் வலுக்கட்டாயமா சொல்லியிருக்க இடமும் தாண்டி பல்வேறு இடங்கள்ல வந்து போராட்டம் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாவும் வந்து இங்க பரபரப்பு நிலவக்கூடிய சூழ்நிலை பார்க்க முடியுது நவீனா.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி சிறப்பு நிலை பேரூராட்சியில் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சரத்குமார் வழங்க கேட்கலாம். சரத்குமார், வணக்கம். முழு விவரங்கள்.
நவீனா, ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி பகுதியில் இருக்கக்கூடிய சிறப்பு நிலை பேரூராட்சி பகுதியில சுமார் இருபத்தாறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தற்போது பணியாற்றிட்டு வராங்க. இந்த நிலையில இவர்களுக்கு பார்ப்போமானால் அதிகப்படியான பணிச்சுமையானது நாள்தோறும் இவர்களுக்கு வழங்கப்பட்டு வருவதாகவும், இதனால் இவர்கள் பெரும் மன உளைச்சல் அடைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியத்திலிருந்து பிடித்தம் செய்யக்கூடிய இஎஸ்ஐபிஎஃப் பிடித்தத்தில் வந்து தொடர்ச்சியாகவே முறைகேடு நடந்திருப்பதாகவும், இது சம்பந்தமாக புகார்களை தெரிவித்த போதிலும் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் இவர்கள் குற்றச்சாட்டினை தற்போது முன்வைத்திருக்காங்க. அதே நேரம் இவர்களுக்கு அந்த மக்கும் குப்பை மக்காம் குப்பை தரப்பிற்கு செல்லக்கூடிய இடங்களில் அதிகப்படியான நோய் தொற்று பரவக்கூடிய பொருட்கள் இருப்பதால் இவர்களுக்கு போதுமான பாதுகாப்பு உபகரணங்கள் தொடர்ச்சியாக இவர்களுக்கு வழங்கப்படாமல் இருந்து வருவதால் இவர்களுக்கு வந்து நோய் தொற்று பாதிப்பானது ஏற்பட்டு வருவதாகவும் இவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதே போல நோய் தொற்று பாதிப்பு ஏற்பட்டு விடுமுறை இருக்கக்கூடிய நாட்களில் கூட நாட்கள் கூட இவர்களுக்கு வந்து பணியில் வரும்படி வற்புறுத்துவதாகவும், அதே நேரம் இவர்கள் விடுமுறை எடுத்தால் அந்த விடுமுறைக்கான ஊதியத்தை கூட இவர்கள் வழங்காமல் இருப்பதற்கு குறித்தும் இவர்கள் தங்களது கண்டனத்தை தற்போது தெரிவித்திருக்காங்க. இந்த முறைகேடுகள் அனைத்து குறித்து தூய்மை பணியாளர்கள் பேரூராட்சி நிர்வாகத்திடம் கடந்த பல மாதங்களாக முன்வைத்த போதிலும் உரிய நடவடிக்கை எடுக்காததால் இன்று இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவருமே வந்து பணிகளை புறக்கணிப்பு செய்து தற்போது திமிரி சிறப்பு நிலை பேரூராட்சி அலுவலகம் முன்பு அமர்ந்து தற்போது தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க.
முழு விவரங்களுக்கு நன்றி சரத்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.